நாகையில் வேட்பாளர்கள் கலந்தாய்வு கூட்டத்தில் அதிமுக வேட்பாளர் பேசிவிட்டு வெளியேறியதால் பாஜக மற்றும் நாம் தமிழர் கட்சி வேட்பாளர்கள் கொந்தளிப்பில் ஈடுபட்டனர். நாகை கோட்டைவாசல் பகுதியில் இந்திய வர்த்தக தொழிற்குழுமத்தின் சார்பாக வேட்பாளர்கள் கலந்தாய்வு கூட்டத்திற்கு ஏற்பாடு செய்யப்பட்டது. அதிமுக வேட்பாளர் சுர்ஜித் சங்கர் பேசியபோது வாக்குறுதிகளை அள்ளி இறைத்தார். அவற்றையெல்லாம் பாஜக மற்றும் நாம் தமிழர் கட்சி வேட்பாளர்கள் பொறுமையுடன் கேட்டனர். தனது பேச்சு முடிந்தவுடன் மற்ற வேட்பாளர்களின் பேச்சை கேட்காமல் அனைவருக்கும் கை கொடுத்துவிட்டு சுர்ஜித் சங்கர் வெளியேறினார். அதிமுகவினரும் வெளியேறியதால் ஆத்திரமடைந்த பாஜக மற்றும் நாம் தமிழர் கட்சியினர் நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்களிடம் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர்.
அவங்களுக்கு வேலை இருக்கா? எங்களுக்கு வேலை இருக்காதா? எங்களுக்கு வேலை இருக்காதா? தவறான செயல், தவறான செயல், தவறான முன்னுதாரணம். அதிமுக கூட்டணியினுடைய வேட்பாளர் வந்தாரு, பேசினாங்க, அவர் வாட்டுக்கு எந்திரிச்சிட்டு போறாரு. அப்போ நீங்க மாண்புமிகு எதிர்கட்சி எதிர்கட்சியில இருக்கிறீங்க. அந்த எதிர்கட்சியில இருக்கிறவங்க உங்களுடைய கருத்தை மக்களாகிய நாங்கள் கேட்கிறோம் கேட்கிறோம். எங்க கருத்தை நீங்க கேட்க மாட்டீங்களா? அவங்க வாட்டுக்கு ஓடி போயிட்டாங்க. அவங்க வேட்பாளர் பேசி முடிச்ச உடனே முன்னாள் அமைச்சர் ஐயா ஜீவானந்தம் ஐயாவாக இருக்கட்டும், முன்னாள் அமைச்சர் ஓ எஸ் மணியனாக இருக்கட்டும், ஓடிட்டாங்க. அப்ப எங்க கருத்துக்கள்லாம் கேட்க மாட்டீங்களா?
நீங்கள் இந்த தொகுதியில் உங்களுடைய என்னென்ன எம்பி ஆனால் ஜெயிச்சா என்ன பண்ண போறீங்கன்னு கூப்பிட்டாங்க. நாங்கள் சரி ஜெயிச்சா என்ன பண்ணுவோங்கிறது அது சரி அதை யோசனை பண்ணிட்டு இன்றைக்கி கேம்பெயின் எங்களுக்கு இப்போ எங்கள் டைமுங்கிறது ஒவ்வொரு செகண்டும் எங்களுக்கு ப்ரீசியஸ். அதை விட்டுட்டு அங்கேருந்து இங்கே வந்தால் அரசியல் பேசிக்கிட்டு அதான் பண்ண இதில் ஒரு அதில் எதுவுமே இல்லை, சும்மா அரசியல் பேசி டயத்தை வேஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இதை பா இன்னொன்று என்னென்னா பேசிகிட்டு இருக்கிறோம், பேசிட்டு இருக்குள்ள அடுத்த வேட்பாளர் வர்றாங்க, யாராக இருக்கட்டும், அதை என்னென்ன உட்காந்து கேட்கணும். அப்படியே குரூப்பாக கலைஞ்சா அதை ஒரு அநாகரிகமான செயல் தானே, அது மற்றவங்களை அவமதிக்கிற மாதிரி தான் இருக்குது.
சில கட்சியை சார்ந்தவர்கள் செல்லும் பொழுது ஒரு சி ஒரு ரெண்டு கட்சிக்காரவங்க எந்திரிச்சு என்ன அவங்க போகிறாங்க அப்படிங்கிறத அவங்க மேலே உள்ள கோபத்தை எங்கிட்ட காட்டினாங்க. நாங்கள் சொன்னோம், நாங்கள் உங்களுக்கு நல்லது செய்வதற்காக அழைத்திருக்கிறோம், அவர்கள் சென்றால் நாங்கள் பொறுப்பில்லை, அப்படி இருந்தாலும் சற்று அமைதியாக இருங்கள், நாங்கள் அவர்களை அழைத்து உட்கார வைக்கிறோம் என்று சொன்னோம். அப்படி இருப்பினும் போனவர்கள் பாதி பேர் திரும்பி வந்து விட்டார்கள். அவர்கள் அங்கே அரங்கத்துக்குள்ளே நின்று கொண்டு வரமுறை தெரியாமல் அவர்கள் மீடியாவெல்லாம் அழைச்சி அவங்களுடைய கோரிக்கைகளை வைத்தார்கள். அது எங்களுக்கு மிகுந்த வேதனையை தருகிறது.
அனைவரும் வெளியேறிய பின்னர் காலியாக காணப்பட்ட நாற்காலிகள் முன் சுயேட்சை வேட்பாளர் பிரேம் சீரியஸாக உரையாற்றினார். ஒரு கட்டத்தில் யாரும் தனது பேச்சை கண்டுகொள்ளாத நிலையில் நிகழ்ச்சியிலிருந்து அவரும் வெளியேறினார். பாஜக நாம் தமிழர் கட்சி வேட்பாளர்கள் நிகழ்வை புறக்கணித்ததால் கலந்தாய்வு கூட்டம் பாதியிலேயே நிறுத்தப்பட்டது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.